கொஞ்சம் கம்முன்னு இருக்கு. அம்மா, அம்மா, இந்தா தாம நல்லாடு. அம்மா, இந்தா தாம நல்லாடு.
அவ்வளோதான்.
இது நான் இப்போ போய் பிடிச்சி பார்க்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடு பால் கறத்தல் அதுதான் பார்க்க போகிறோம்.
அவன் என்னோட ஃப்ரெண்டு. நான் மட்டும் தான் பிடிப்பான்.
இது நேரு.
நீங்கள் ஆட்டு பால்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா என்னன்னு தெரியல.
இன்னொரு ஆடு போறோம். அதே மாதிரி விக்கி, அதே மாதிரி இன்னொரு ஆடு என்னைய முட்டுடும்.
நாங்கள் ஆட்டு பால்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆட்டுப்பால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்ல சத்துன்னு சொல்லுவாங்க.
அதான் அறந்து போட்டாச்சு.
அது பலவித மூலிகைகளை வந்து சாப்பிட்றதுனால ஆட்டு ஆட்டுப்பால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
பாப்போம். அதான் என்னைய பிடிக்கும், என்னைய முட்டு சாமி.
உங்களுக்கு ஆட்டுப்பால் கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒன்றும் ஆகாது, எந்த நோய் நொடியும் வராது குழந்தைங்களுக்கு, சரிங்களா? அதுதான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஹீரோ.
இங்கே பாருங்க, ரெண்டு ரெண்டு ஆள் வீராதி வீரர்கள். ஏய் கம்மி புடுறா புடுறா. இந்த பாருங்க, ரெண்டு பேர் பிடிச்சின்னுக்குறாங்க. புடுறா.
நான் விட்டானா வாய்க்கு
ஆமாம்,
இப்படி பிடிச்சாதான் நிற்கும். இந்த வாயில கொம்புலாம் பிடிக்கக்கூடாது. கொம்பு
பிடிக்கணும். மாட்டுக்கெலாம் பிரச்சனை இல்லை.
வா, நான் பிடிக்கிறேன் வீடு.
அது ஆட்டுக்கு வந்து ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஏன் அங்கே பாரு, முத்தா குடிக்குது ரெண்டும்.
ஆமாண்டா, டேய், கட்டிக்கிட்டுடா போய்.
இந்த கவுரு கொஞ்சம் அத்தனா கரெக்டாக இருக்கும் தானா?
கவுரு அறுத்துடு.
அம்மா, இதுக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுக்கு கொம்பே கட்டி போட்டுருமா? நல்லா எங் என்னைய முட்டுமா இது?
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இவங்களை பார்க்கலாம்.
ஆ, இது இவன் சொன்ன மாதிரி கரெக்டாக நின்றுங்கிறான்டா ஒரே இடத்துல.
பாய்.
ஏய், அவ- அவன்லாம்.